கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தர் உங்களோடு என்ன வார்த்தை பேசுகிறார் என்று பார்ப்போம். நான் அவர்களையும் என் மேட்டின் சுற்றுப்புறங்களையும் ஆசீர்வாதமாக்கி ஏற்ற காலத்திலே மழை பெய்ய பண்ணுவேன், ஆசீர்வாதமான மழை பெய்யும் என்று சொல்கிறார். ஏற்ற நேரத்திலே. உங்களுக்கு இன்று ஏதாட்டு குறை இருக்கிறதா? செல்வங்களிலே மற்ற காரியங்களில் ஏதாட்டு குறை இருக்கிறதா? அவர் சொல்கிறார், ஏற்ற காலத்திலே மழை பெய்ய பண்ணுவேன். அந்தந்த நேரத்திலே தேவன் கொடுக்கிற அந்த ஆசீர்வாதம் போல உங்களுடைய வாழ்க்கையிலும் ஏற்ற நேரத்தில் அது சரியாக வந்து கிடைக்க கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்கு ஒரு குறையும் வராது. இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் பற்றி கொண்டு, என் கர்த்தர் ஏற்ற காலத்திலே மழை பெய்ய பண்ணுவேன் என்று சொல்கிறார். மழை மட்டுமல்ல, உங்களுடைய வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்களுடைய கூடவே இருக்கிற அந்த கர்த்தர் உங்களுக்கு ஏற்ற நேரத்தில் எல்லா செல்வங்களையும் உங்களுக்கு தந்து, உங்களுக்கு பரிபூர்ண சுகத்தை தந்து அருள் புரிகிற அந்த கர்த்தர் உங்களோடு கூட இருந்து ஏற்ற நேரத்திலே மழை பெய்ய பண்ணுவேன் என்று சொன்ன அந்த வாக்கு பண்ண அந்த கர்த்தர் உங்களோடு கூட இருந்து எல்லா வல்ல இறைவன் உங்களுக்கு தேவையான அனைத்தையும் ஏற்ற நேரத்திலே தந்து உங்களுக்கு அருள்வார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.